ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையினுடைய மறுபதிப்பாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அது நிச்சயமாக மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் மோடி எப்போதுமே வாக்குறுதிகள் கொடுப்பார், அதை நிறைவேற்ற மாட்டார். எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுவது அவருக்கு பழக்கம் கிடையாது. எனவே மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த தேர்தலுக்கு வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும்.
அவர் நேற்று வந்து கடைசி என்னோட தேர்தல் பிரச்சாரம் சொல்லியிருக்காருண்ணா இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால.
கடைசி தேர்தல் பிரச்சாரம் இனிமேல் அவர் அரசியல் விட்டு ஒதுங்குவதாக இருக்கலாம். அதுக்கு நாங்கள் பொறுப்பு இருக்க முடியாது. அதனால் அவர் அரசியலை விட்டு ஒதுங்குவதற்காக அவர் சொல்லியிருக்கார். தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவராக அமர்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லாமல் அரசியலை விட்டு ஒதுங்கலாம், அதுக்காக வேண்டி அவர் சொல்லியிருக்கலாம், இதுதான் என்னுடைய கடைசி பிரச்சாரம்னு. அதுக்காக வேண்டி நம்ம ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் அரசியலை விட்டு ஒதுங்கினா இன்னும் பாரதிய ஜனதா கட்சியில் வேறு யாராச்சும் வருவாங்க, பார்த்துக்கலாம்.
இந்திய கூட்டணிக்கு எப்படிண்ணா வெற்றி வாய்ப்பாளர்?
அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வட மாநிலங்களிலே எதிர்பார்த்ததற்கு மேல் இன்றைக்கு அதிகமான ஆதரவு வந்து கொண்டிருக்கிறது. அதை மோடியினுடைய அந்த முகத்தை பார்த்தாலே தெரியும், தூக்கம் இல்லாமல் அவர் இருக்கிறத பார்த்தாலே தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முதல்ல வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது சீட்டு எதிர்பார்த்தோம். இப்போ அதை தாண்டக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறது.
அந்த பத்தாண்டு காலத்தில் இப்போ இந்த ஆறு மாத காலமாக அந்த மத்திய அரசு சம்பந்தமாக பாஜக சார்பில் வராங்க, இது எப்படி பார்க்குறீங்க தமிழகத்துக்குள்ள வர்றது?
அதாவது மோடியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே உலக பயணம் போவதெல்லாம் அவர் அக்கறை உள்ளவர். உலக சுற்றுப்பயணம் தான் செய்வார். அதாவது தேர்தல் காலங்கள் தவிர மற்ற நேரங்களெல்லாம் அவர் இந்தியாவில் இருப்பது அவருக்கு பிடிக்காது. தேர்தலுக்கு மட்டும்தான் இந்தியாவில் இருப்பார். இந்த வாட்டி என்னென்னா எப்போவுமே தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னால் ஆயத்த பணிகள் செய்வார். இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னால் செஞ்சுருக்கார், அவ்வளோதான். அதுலேயும் கூட நிறைய வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே வெளிநாட்டை சுற்றி வருகின்ற ஒருவர் தான் அவர். எனவே நிறைய வெளிநாட்டுக்கு அவருடைய அதானி, அம்பானி, அவருடைய நண்பர்கள், அவங்க தொழிலதிபர்கள், அவர்கள் உதவியினால் நிச்சயமாக தேர்தலுக்கு பிறகு நிறைய வெளிநாடுகளை அவர் சுற்றி பார்க்கின்ற வாய்ப்பை அவர்கள் உருவாக்கி தருவார்கள்.
பத்தாண்டு காலமாக அந்த கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி அவங்க வாய் திறக்கவே இல்லை.
அதுதான் சொல்கிறேன், ஆட்சியில் இருந்தபோது மோடி எதுவுமே செய்ய மாட்டார், பேச மாட்டார். தேர்தலுக்காக மட்டும்தான் அவர் எதையும் பேசுவார். கச்சத்தீவு பிரச்சனையும் இன்றைக்கு தேர்தலுக்காக பேசுகிறாரே தவிர அதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செய்து ஏற்கனவே தெளிவாக சொல்லிவிட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதில் தலைவர் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை. தலைவர் கலைஞர் இதற்கு ஒப்புதல் தரவில்லை. அங்கு வந்து தன்னை சந்தித்த குழுவினரிடத்தில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு ஆண்டு காலம் இதை ஒத்தி போட முடியுமா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவங்க கேட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு சிறந்த ராஜதந்திரி, அரசியல் சாணக்கியர். ரெண்டு வருஷம்னா எழுபத்தாறில் தேர்தல் வந்துடும், அப்போ நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் ஒத்தி போட முடியுமா என்று தான் கேட்டாரே தவிர சம்மதம் என்கின்ற வார்த்தையை கலைஞர், தலைவர் கலைஞர் எந்த இடத்திலும் சொன்னதாக இல்லை.
இந்திய கூட்டணி சார்பாக பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டுறாங்க பாஜக, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை பற்றி அதாவது எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் நாங்கள் யாருன்னு முடிவு பண்ணிக்குவோம். யார் வரக்கூடாது, நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா யார் வரக்கூடாது என்பதுதான் முக்கியம். பிரதமராக மோடி வரக்கூடாது, அதற்காகத்தான் இந்தியா கூட்டணி சேர்ந்திருக்கிறோம். எங்களுக்கும் நாங்கள் ஒற்றுமையோடு யாரை பிரதமராக கொண்டு வரோம் என்பது நிச்சயமாக தெளிவாக தேர்வு செய்வோம். அதற்கு எங்களுடைய தலைவர் தளபதி முன்னிருந்து பணியாற்றுவார்.
இப்ப நாகை தொகுதி நிலவரம் எப்படி இருக்கு? தேர்தல் பரப்புரை முடிய போகுது,
நடக்கிறது வந்து
அதாவது
வெற்றி எப்படி இருக்கு?
நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல், பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அல்ல. நாடாளுமன்ற தேர் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்த பிறகு இந்திய கூட்டணி மிகவும் சிறப்பாக பிரதமரை தேர்ந்தெடுக்கும்.
அதான் நாகை தொகுதி வந்து இப்போ பரப்புரை முடிய போகுது.
அதாவது நாகை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எதிர்க்கட்சிகள், அதாவது எங்களுடைய வேட்பாளர் இந்தியா கூட்டணி வேட்பாளருடைய வெற்றி பல மடங்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய.
அவங்களுடைய டெபாசிட் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை.